ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். மீண்டும் Play Tamil சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக ஜோதிடத்தில் பல விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உயர்வுக்கு பல வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், ஒரு முன்னேற்றம் வரும். அதாவது நம்முடைய ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் எல்லாரும் மனிதர்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் தெரிந்து எந்தெந்த ராசி மண்டலத்தில் எந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் ஒன்பது நவக்கிரகங்களால் பாதிப்புகளை அடைகிற பொழுதெல்லாம் அதற்காகவே சித்தர்கள் குறிப்பாக பல கோவில்களை பூமியில் உருவாக்கியிருக்காங்க. எண்ணற்ற பல பிறவிகளிலே நாம் செய்த புண்ணியமும் அந்த கோவிலில் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கும். பல பல பிறவிகளில் நாம் செய்த, செய்யத்தகாத, அறிந்த, தெரிந்த, தெரியாத தீவினை பயன்களை எல்லாம் நாம் இப்பொழுது கொஞ்சம் கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி இருக்கும்போது மேச ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இரு பாலர்களும் அவர்கள் நவக்கிரகங்களால் ஏதோ ஒரு வகையில் துன்பப்படுகிறார்கள். இப்போ சூரிய திசை நடக்கலாம், சந்திர திசை நடக்கலாம், செவ்வாய் திசை நடக்கலாம், அல்லது ராகு திசை நடக்கலாம், அல்லது குரு திசை, சனி, புதன், அதுக்கப்புறம் கேது, சுக்கிரன், இது போன்ற ஒன்பது கிரகங்களுடைய திசைகளில் வயது வித்தியாசம் இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்தந்த பாதிப்புகள் வரும். உரிய காலத்தில் நமக்கு ஒரு காரியங்கள் நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம். நான் பிறந்ததுலேருந்து துன்பமே பண்ணலை, யாருக்கும் துரோகம் பண்ணலை, ஆனால் எனக்கு மாத்திரம் ஏன் நடக்குது? எப்போ பார்த்தாலும் கஷ்டமாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் முன்னேற முடியல. நம்ம என்ன கொண்டு வந்தோமோ அதை தான் அறுவடை செய்கிறோம். அதனால் பிறப்பை அடிப்படையாக வைத்துத்தான் நம்முடைய கர்மா இருக்குது. இந்த பிறவியில் எதெல்லாம் நம்மளால் அனுபவிக்க முடியும், எதை அனுபவிக்க வந்தோம், நன்மைகளையா தீமைகளையா, இப்படியெல்லாம் நிறைய கேள்வி இருக்குது. எல்லாருக்கும் எரிச்சல் வரும், கோபம் வரும். இது கடைசியில் மக்கள் என்ன சொல்லுவாங்க, மக்களை வந்து ஒரு விழிப்புணர்வு அடைவதற்கு பல பல ஆராய்ச்சிகள் செய்து நம்முடைய முன்னோர்கள் தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணத்திற்கு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கர்ம பதிவு இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அந்த கர்ம பதிவுகள் இருந்தால் நீங்கள் போக்கிக் கொள்ள வேண்டிய கோயில்களையும் பிறகு வரிசைப்படுத்தி நான் சொல்கிறேன். ஏன்னா அது காட்டு நெருப்பு ராசி. காட்டில் ஒரு நெருப்பு எரியும் போது அதுக்கிட்ட போய் இருக்க முடியாது. அதனால் அது ரொம்ப பழமையானது. அது ஒரு குருவினுடைய கர்ம பதிவை அது பெற்றிருக்கிறது. இவங்களுடைய திறமைகள் எல்லாமே அடுத்தவருக்கு தான் பயன்படும். வரலாறு சம்பந்தமான ஒரு படிப்பு இவங்க படி படிப்பாங்க.
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் அடுத்தவருக்கு தான் பயன்படும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் இவர்களை சார்ந்தவருக்கு அந்த ராசி பயன்படும், தனக்கு பயன்படாத ராசியாக இருக்கும். பிறருக்காகவே உழைக்கக்கூடியவர்கள். ஈஸியாக இவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு காரியத்தை சாதித்து கொள்ளலாம். இந்த ராசினருக்கு முன்கோபம் வரும், முன்கோபம் வரும். செய்வதற்கு முன் யோசிக்காமல் செய்துவிட்டு பிறகு யோசிப்பாங்க. வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. இந்த ராசிக்காரங்களை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவங்களுக்கு சில பேருக்கு குழந்தைகளை பிரச்சனை, குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கும். ஒரு கன்னி பெண்ணினுடைய சாபத்தை கொண்டது. இவங்க குடும்பத்தில் வம்சத்தில் ஏதாவது ஒரு பெண் வாழாமல் இருப்பாங்க, இல்லை பேரண்ட்ஸ் அவங்கள கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. இந்த குடும்பத்தில் இறந்து போன பெண்கள் அவங்கள கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, அது விடுபட்டு போகும். அதனால் இவங்க பிழைப்பு தேடி இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் போயிடுவாங்க. ஸோ அதனால் மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது பயன்படாத உறவாக இருக்கும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு காளி, துர்க்கை, அது செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கிறனால, வெப்பமயமாக இருக்கிறனால இவங்களுக்கு வந்து காளி, துர்க்கை, முருகன் சம்பந்தப்பட்ட வகைகள். இவங்களுக்கு மாத்தூர் வர்க்கம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ஊறுகாலாம் ரொம்ப பிடிக்கும். பரிகாரங்கள்னு இவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலை சார்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய பகுதி, ஆடுகளுக்கு உணவு கொடுத்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை எல்லாமே நம்ம வந்து ஒரு மேச ராசியினுடைய கர்மாவை சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது மேச ராசியிலே இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள், சூரிய பகவான் இப்போ அப்பானால ஒரு பிரயோஜனம் இருக்கா, அரசியல் வகையில் ஒரு பிரயோஜனம் இருக்கா, இல்லது ஒரு அரசாங்கத்தின் வகையில் நமக்கு ஒரு நன்மை கிடைக்கணும் வைக்கணும் அப்படின்னா, பொதுவாக வந்து மேசராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஆதாயம் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலை மேஷத்துக்கு சூரிய பகவானுடைய ஒரு அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலம், நவகிரக ஸ்தலம் சூரிய பகவான். அப்போ சூரிய பகவானை வணங்கி வழிபட்டால் அவங்களுக்கு நன்மை உண்டாகும். அவங்க வந்து பொறுத்தளவில் ஒரு அரசாங்க துறையில் வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க, ஒரு முயற்சி பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோயம்புத்தூரில் பேரூர் பட்டீஸ்வர பெருமான் சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை வணங்கினா அவங்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்ததாக இவங்களுடைய மனம் சில இதுகளை விருப்பம், அதனால் அடிக்கடி மனம் அலைபாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா தாயாரை பற்றிய கவலை, தாய்க்கு செய்ய வேண்டியது, இல்லை வீடு வாசல்கள் சம்பந்தமான விஷயம், இப்படி விஷயங்களில் மேசராசிக்காரங்க திருவண்ணாமலையில் இருக்கிற உண்ணாமுலை அம்மனுக்கு ஒரு பதினாறு அபிஷேகம் செய்து வணங்கி வழிபட்டு அவங்களுக்கு சிகப்பு பட்டு சாத்தி வழிபட்டால் கண்டிப்பாக ரொம்ப சிறப்பான நல்ல பலன்களை அவங்க பெறலாம். அதே மாதிரி செவ்வாய் இவங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, உத்தியோகத்தில் பெரிய பதவியில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு அதிகாரமான ஒரு பதவி இதில் எல்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு சில விஷயங்கள்லாம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு நீங்கள் போக போக நன்மை உண்டாகும். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அது உங்களுக்கு மிகுந்த சிறந்த அளவு ஒரு வீடு வாசல் வாங்க கொள்ள இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நன்மைகள் உண்டாகும். அதே போல் எழுத்து, செய்தி, தகவல் தொழில்நுட்பம், கம்யூனிகேஷன், பிரிண்டிங் துறை, இது மாதிரி துறைகளில் இருக்கக்கூடியவங்க, புதன் பேங்க் சிஸ்டம், ஃபினான்சியல், இப்போல்லாம் தவிர்க்க முடியாமல் பெரும் பணங்களை எல்லாமே புதன், இந்த ஃப்ளாட்டு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதன் தான் வந்து ஒரு அனுகூலமான அனுக்கிரகமான ஒரு பிளானட். இந்த பிளானட் பொறுத்தளவில் மேசராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு தகவல் தொழில்நுட்பத்திற்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய வடபத்திர சாயி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் பெருமாளை வணங்கி வழிபட்டால் நன்றாக இருக்கும். அதே போல திருப்பதியில் இருக்கக்கூடிய வேங்கடநாதனை வணங்கி வழிபட்டாலும் பெரிய மேன்மைகளை எல்லாம் நம்ம அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக எடுத்துட்டிங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகள் முன்னேற்றம், குழந்தைகள் வகைகளில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, பெரும் பணம் சம்பந்தமான பிரச்சனை, ஒரு கௌரவம், ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, இது மாதிரி சம்பந்த விஷயங்களில் ஏதோ ஒரு குறைகள் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கு கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி வழிபடுகிற பொழுது நன்மை மேன்மைகள் எல்லாம் நம்ம அடைகிறோம். அதே நேரம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஜாதகராகிய நீங்கள் ஆலங்குடியிலே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அவரை வணங்கி வழிபடுகிற பொழுது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு சுலபமாக வந்து அடையும். இப்போ குழந்தைகளுடைய திருமணங்களில் ரொம்ப சிரமம் வருது அப்படின்னு, குழந்தைகளுடைய திருமணத்தில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து திருக்கடையூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை அவர்களை அழைத்துட்டு போய் அங்கே வழிபடுகிற பொழுது பெரிய மேன்மையெல்லாம் அடைய முடியுது. பல விஷயங்கள் வெற்றி பெறதை கண்கூடாக பார்க்க முடியுது. அதே போல் இப்போ வந்து ஒரு மேசராசிக்காரர்கள் ஆண்கள், அவங்களுக்கு வந்து திருமணத்தில் ஒரு பிரச்சனை, இல்லை கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு பிரச்சனை, இல்லை வீடு கட்டி பாதியிலே நிற்கிது, வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, ஒரு சுகமான வாழ்க்கை, ஒரு லக்ஸ் லக்ஸூரியான வாழ்க்கை வாழ முடியல அப்படின்னா இந்த தெய்வத்தை பிடிச்சா நல்லது நடக்கும். அது என்ன தெய்வம் அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு சேத்திரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்கும் பொழுது கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அதே போல் வீடுகள் வாசல்களில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்ப்பதற்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாச்சியார் அந்த தாயாருக்கு பச்சைப்பட்டு சாத்தி வணங்கி வழிபடுகிற பொழுது கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அதே போல் சுக்கிரன் பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிற ஒரு புண்ணிய சேத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சௌமிய நாராயண பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய தாயாரை வணங்கினா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பர் சன்னதி, திருவையாறில் இருக்கக்கூடிய தியாகேஸ்வர் தியாகராஜர் சன்னதிக்கு போனீங்கன்னா அது வந்து சப்தவிட ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம். அதாவது ஈரேழு பதினான்கு லோகத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய லோகத்தினுடைய நிழலெல்லாம் அந்த ஏழு விடத்தலங்களில் தான் விழுகும். திருவையாறிலை முழுமையாக உள்பிரகாரம் வெளிப்பிரகாரம் வணங்கி வழிபட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் அங்கே அமர்ந்திருக்கலாம். அந்த சுவாமிக்கு தெற்கு பார்த்திருக்கிற சிவனை வழிபடுகிற பொழுது மேசராசிக்காரர்களுக்குள்ள தடங்கல்கள் தடைகள் நீங்குகிறது. அதே போல் பிரம்மாண்டமாக ஒரு பெரிய தொழில் செய்கிறீங்க, அதில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னீங்கன்னா, இல்லைன்னா ஒரு மேனேஜராக இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு தலைமை பண்பில் இருக்கிறீங்க, ஒரு ஹச்ஆராக இருக்கீங்க அப்படின்னா திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் வணங்கி இறுக பிடித்து கொண்டால் அவர் உங்களையே கரையேற்றி விடுவார். அதே போல் ராகு வெளிநாடு வெளிமாநிலம் போய் சம்பாதிக்கணும் வைக்கணும் அப்படின்னு விரும்புகிற மேசராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நன்மையை தரும்னா, பன்னாரியில் இருக்கக்கூடிய மாரியம்மன், பன்னாரி மாரியம்மன், அந்த மாரியம்மனை இறுக பிடித்து கொண்டால் வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். தொட்டியத்தில் இருக்கக்கூடிய மதுரை ம மதுரை காளியம்மன் இருக்கும், மதுரை காளியம்மன் தொட்டியம் என்கிற ஊரில் திருச்சி டிஸ்ட்ரிக்ட் தான் வரும்னு நினைக்கிறேன். அதில் காளியம்மனை வணங்கி வழிபட கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகள் போவதற்குரிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தடை, தடங்கல்கள், ஒரு விரக்தி மனப்பான்மை, மரண பயம், தேவையில்லாத ஒரு பயம், நடுக்கம், கல்வியில் தடங்கள் ஏற்படுது, சிறப்பறிவு, எக்ஸாம் எழுத முடியல, தடங்கள் ஏற்படுது, மாணவர்கள் மாணவிகள் இவங்கெல்லாம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் அவங்களுக்கு உயர்கல்வி ஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்துக்கு என்ன இடம் அப்படின்னா திருவீழிமிழலை அப்படிங்கிற ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் திருவீழிமிழலை அங்கே இருக்கிற படிக்காசு விநாயகரை வணங்கி வழிபட்டால் கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அதே போல் மேஷராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சதுர்த்தி அன்னைக்கு போய் பூண்டியில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டியில் இருக்கக்கூடிய கூப்பிடு விநாயகர், அந்த விநாயகரை போய் பார்த்து அர்ச்சனை செய்து வந்தால் அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகும். இது எல்லாமே உங்கள் ராசிக்குரிய ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய உங்களுடைய ப்ரீவியஸ் பெருத்தில் இருக்கக்கூடிய புண்ணியத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய கோயில்களை எல்லாம் நான் கற்றுக்கொண்ட குருமார்களை பணிந்து வணங்கி இதை கொடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் பொறுமையாக கேட்டு எழுதி வைத்து கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.